Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான suraikaisambar, அதுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி கோஸ் பொரியல், அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், இந்த மூணு ரெசிப்பியும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சுரைக்காய் போட்ட சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இது கூட நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அரை சுரைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா ஃபுல் சுரைக்காவுமே நம்ம எடுத்துக்கிடலாம். நமக்கு விருப்பமான சைஸில் இதோட குட்டியாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து சாம்பார் பொடியும் சேர்த்தே நான் வேக வைக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாமே ஒரு ஃபைவ் விசில் வச்சதும் நல்லா நமக்கு வந்து குழைவாக வெந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த பருப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா நல்லா திக்காக நமக்கு வந்து சாம்பார் கிடைக்கும். இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வரட்டும். பருப்பு ஆல்ரெடி நமக்கு வெந்துட்டு ரொம்ப நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி இதனோடய சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு கொதி வந்ததும் மல்லியில தூவி இறக்கிற வேண்டியதான். இனி வந்து நம்ம தாளித்து கொட்டணும். தாளிக்கிறதுக்கு ஆயில் சூடானதும் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அது பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கறி லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு suraikaisambar ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு சூப்பராக சூட் ஆகிற மாதிரி கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ நம்ம நார்மலாக செய்கிறதோட வீ நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடும்போது அந்த கோஸ் பொரியல் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அந்த பொரியல் தான் இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோஸ் அப்புறம் கொஞ்சமாக மட்டும் கேரட்டும் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ இது பாதி அளவு மூழ்கிற அளவு தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுக்கிடணும். இது கூட உப்பு சேர்த்துருக்கிறேன். நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அதனால் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். திருப்பி நம்ம தாளித்ததுக்கப்புறம் திருப்பி நம்ம அந்த வேக வச்சுக்கிடலாம். அப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு நல்லா வெந்துடும்.
ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதும் வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு மட்டும் குக் ஆனால் போதும். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். இது வதங்கினதும் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற கோஸ் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ நமக்கு கரெக்டாக வெந்து வரும். ஸோ கோஸ் போட்ட உடனே நம்ம ஊற வச்சுருக்க பருப்பையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ இது ரெண்டுமே நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து போட்டுக்கலாம். மூடி வச்சு வேக வைக்கணும்னு தேவையில்ல. லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும், ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். ஸோ இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான். தேங்காய் துருவல் சேர்த்ததும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ பொன்னாங்கண்ணி இலையை நம்ம ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று ரெண்டுமா கட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கீரை பொரியலுக்கு வந்து மிளகாயோட வத்தல் தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நான் அன்றைக்கி ரெண்டு வத்தல் எடுத்திருக்கேன். அதை கிள்ளி இதனுடைய சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு ஆனியன் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை சேர்த்துக்கலாம். கீரை வந்து அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் வதங்க ஆரம்பித்ததும் குவான்டிட்டி கம்மியாயிரும். அதனால வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போவே போட்டால் உப்பு ஜாஸ்தி ஆயிரும். கம்மியாக தான் நமக்கு உப்பு வந்து தேவைப்படும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும். இப்போ நமக்கு நல்லா சுருங்கிரும். நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கக்கூடாது. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈஸியாகவே நமக்கு வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நமக்கு டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிரும். இது கூட வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காவும் சீரகமும் அரைச்சி இதனுடைய சேர்த்துக்க போகிறேன். லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு நல்லா வெந்துட்டு. ஸோ லாஸ்ட்டு ஒரு சில் தேங்காவும் கால் ஸ்பூன் சீரகமும் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் தேங்காய் துருவல் மட்டும் கூட போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாக. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து பொரியல் கிடச்சிச்சு. அவ்வளோதான். இந்த ரெசிபீஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.